அதிசய காரியசித்தி தாயே ஓம் வாராகி நமோ நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி கலை. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற இந்த பரிகாரம் ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். நீங்கள் என்ன கேட்டு இந்த பரிகாரம் முயற்சி செய்கிறீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பாக இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயே நடந்துடும். நீங்கள் சும்மா விளையாட்டாக செஞ்சாலே உங்களுக்கு அது அபார பலனை கொடுக்கும். ரொம்பவே எளிமையாக செய்யக்கூடிய இந்த பரிகாரத்துக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படும், இந்த பரிகாரம் எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், இதெல்லாமே நம்ம இந்த பதிவில் தொடர்ச்சியாக பார்க்க ஆரம்பிக்கலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபரான தோழி அவங்க பூஜை அறையில் ஏற்றின காமாட்சி அம்மன் தீபத்தில் வாராகி அன்னை ரொம்ப அழகாக காட்சி கொடுத்துருக்காங்க. பாருங்க, இந்த தீபச்சுடரில் அன்னையினுடைய ரெண்டு கண்கள், ரெண்டு காது, வாய் உட்பட அன்னையினுடைய முகம் ரொம்ப தத்ரூபமாக தெரியுது. உங்கள் கண்களுக்கும் இந்த தீபச்சுடரில் தெரியறது அன்னையினுடைய முகம்தான் அப்படின்னு தோணுச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. சரி வாங்க, இன்னைக்கான பதிவுக்குள்ளே போயிடலாம். இந்த பரிகாரம் செய்ய ஒரே ஒரு பச்சை நிற பேனாவோ அல்லது ஸ்கெட்சோ எடுத்துக்கோங்க. இப்போ நான் எந்தெந்த இடத்துலலாம் இந்த மாதிரி சிம்பிள் வரைஞ்சிருக்கணும் அந்தந்த இடங்கள்ல சரியான முறையில் இந்த சிம்பிளை வரையணும். ரொம்பவே பவர்ஃபுல்லான இந்த சிம்பிள் அந்தந்த மேடுக்குரிய இடத்துல வரைந்தால் மட்டுமே பலனை கொடுக்கும். உங்களுடைய இடது கையில தான் வரையணும். நம்ம இடது கையினுடைய ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி குருமேடு அப்படின்னு சொல்லுவாங்க. மோதிர விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதியை சூரிய மேடு அப்படின்னு சொல்லுவாங்க. பிறை வடிவில் நிலா வரைஞ்சிருக்கேன் பாருங்க, அந்த இடத்த சந்திர மேடு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கையில இன்னும் பல இடங்கள்ல நவ கிரகங்களுமே ஆட்சி செய்யக்கூடிய இடங்கள் இருக்கு. இதெல்லாம் வச்சுதான் ஒருவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத கணிப்பாங்க. நம்மளுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும் அதையும் சரியான முறையில கணிக்க முடியும். இந்த மூன்று சிம்பிளுமே வரைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு கைப்பிடி கல்லுப்பை இடது கையில வைக்கணும். எப்பவுமே இடது கையால கல்லுப்பை எடுக்கக்கூடாது, வலது கையில எடுத்து தான் இடது கையில வைக்கணும். திருஷ்டி கழிக்கிறதுக்கு கல்லுப்பை எடுக்கும்பொழுது கூட வலது கையில எடுத்துட்டு தான் இடது கையில மாத்தி வைக்கணும். டைரக்டா இடது கையை ஜாடிக்குள்ள வைக்கக்கூடாது. அடுத்ததா ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. அதையும் அந்த உப்பு மேலே வச்சு விரலை நீங்கள் நீட்டி வச்சாலும் பரவாயில்லை, அப்படி இல்லைன்னாலும் இந்த மாதிரி நான் பிடிச்சு வச்சிருக்கேன் பாருங்க, இந்த மாதிரியும் எலுமிச்சம்பழத்தை பிடிச்சு வச்சுக்கலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் முயற்சி செய்யலாம். இந்த பதிவை பார்க்குற இந்த நொடியில் கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை முயற்சி செய்யலாம். உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் என்ன கேட்டு இந்த பரிகாரம் செய்கிறீங்களோ அது நடந்தே தீரும். இந்த பரிகாரத்தை பூஜை அறையில் தான் செய்யணும்னு கிடையாது. நீங்கள் எங்கே விருப்பப்படுறீங்களோ அந்த இடத்துல உட்காந்து செய்யலாம். ஆனால் நீங்கள் உட்காரும் திசை மட்டும் கிழக்கை நோக்கியோ அல்லது வடக்கை நோக்கியோ இருக்கணும். இப்போது எலுமிச்சம்பழம் இந்த மாதிரி கையில் வச்சதுக்கப்புறம் சர்வ காரிய சாதகம் ததாஸ்து இந்த மந்திரத்தை கண்டிப்பாக நூற்றி எட்டு முறை உச்சரிக்கணும். இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுதே உங்களுடைய தேவை என்னவோ அதை மனசுக்குள்ளே நினச்சிட்டே இந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். நீங்கள் எந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினச்சி இந்த பரிகாரத்தை செய்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடந்துடும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் உறுதியாக நம்பணும். அப்போ தான் இந்த பரிகாரம் உங்களுக்கு முழு பலனையும் தரும். மந்திரம் உச்சரித்து முடிச்சதுக்கப்புறம் கையில் வச்சிருக்க உப்பையும் எலுமிச்சம்பழத்தையும் என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்கிறேன். கல்லுப்பை தண்ணீரில் கரைய வச்சு கால்படாத இடத்துல ஊற்றிருங்க. பாத்திரம் தேய்க்கிற ஷிங்க்லேயும் ஊற்றிடலாம். அந்த எலுமிச்சம்பழத்தை ஒரு கண்ணாடி டம்ளர் இருந்தால் அந்த கண்ணாடி டம்ளரில் முழுமையாக தண்ணீர் பிடிச்சிக்கோங்க. அப்படி இல்லைனாலும் கண்ணாடி பவுலாக இருந்தாலும் பரவாயில்ல. அதில் அந்த எலுமிச்சம்பழத்தை போட்டு உங்கள் பூஜை அறையில் உங்கள் குலதெய்வத்து படத்துக்கு பக்கத்துலேயோ அல்லது வாராகி அன்னையினுடைய படத்துக்கு பக்கத்துலேயோ வச்சுருங்க. இருபத்தி நாலு மணி நேரத்தில் நிச்சயம் நீங்கள் கேட்டது உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது ஒரு விஷயம் கேட்டு இந்த பரிகாரம் முயற்சி செய்திருப்பீங்க. இருபத்தி நாலு மணி நேரத்தில் கண்டிப்பாக நடந்துடும். அப்படி நடக்காத பட்சத்தில் மீண்டும் முயற்சி செய்யுங்க. முதல் முறை செய்யும்பொழுது ஏதாவது ஒரு காரணத்தினால தவறு இருந்தாலும் ரெண்டாவது முறை கண்டிப்பாக நடந்துடும். இந்த பரிகாரத்தை பொறுத்தவரை முழு நம்பிக்கை தான் முக்கியம். இந்த பரிகாரம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்திருந்தால் ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆல்னு கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.